வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். ஒரு அருமை நண்பர் நம்முடைய பதிவுகளில் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்குறாரு, நான் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாமா, அதை ஒரு தொழிலாக செய்யலாமா? நிறைய பதிவுகளில் தொடர்ந்து அவர் கேட்டுட்ருக்காரு. முதலில் ஜாதகம் என்பது ஒரு கலை, ஜோதிடம் என்பது ஒரு கலை. அந்த கலையை நன்றாக கற்றுக்கொண்டு அதை தொழிலாக செய்யும் அளவிற்கு நம்ம திறமையை வளர்த்ததுக்கு பிறகு தான் அதை தொழிலாக செய்யலாமா அப்படின்ற அளவுக்கு நம்மளோட யோசனையே போகணும். ஜோதிடம் ஒரு தொழில் அல்ல. என்னுடைய குரு தெய்வ திரு துரைசாமி அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், ஒரு ஜோதிடன் என்பவன் படைத்த பிரம்மனுக்கு சமம். ஏனென்றால் ஒரு மனிதனின் பிறப்பும் இறப்பும் பிரம்மனுக்கு மட்டுமே தெரியும். அதற்கு அடுத்து ஒரு மனிதனினுடைய பிறப்பு இறப்பு எப்படி இருக்கும் என்று ஒரு ஜோதிடனுக்கு தெரியும். அதனால் ஒரு ஜோதிடன் பிரம்மனுக்கு இணையானவனாகிறான். அப்படிப்பட்ட புனிதமான ஒரு ஜோதிட தொழிலை, தொழில் என்று சொல்லக்கூடாது, ஒரு ஜோதிட கலையை நாம் கற்றுக்கொள்வதற்கு முதலில் சரஸ்வதி கடாட்சம் நமக்கு இருக்க வேண்டும். வாக்குஸ்தானம் சிறப்பாக இருந்தால்தான் ஜோதிடம் கற்க முடியும். எல்லாரும் ஜோதிடம் சொன்னால் பளிச்சிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நடிகர் நடிகைகளுக்கு எப்படி ஒரு மார்க்கெட் இருக்கோ அதே மாதிரி தான் ஜோதிடர்களுக்கும். ஒரு நல்ல சுக்கிர திசை, குரு திசை, புதன் திசை மாதிரி நடக்கும்போது அவர்கள் சொல்வதெல்லாம் பலிதமாகும். அவர்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. மவுத் டாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, வாய் வழியாகவே பரவும். அங்கே ஒரு ஜோதிடர் இருக்கார், பிரபலமானவராக இருக்கார், அவர் சொன்னால் அப்படியே பலிக்கும் அப்படின்னு நல்லா வைல்டு ஃபயராக அந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ஜோதிடர்களுக்கு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். அது ஒரு காலகட்டம் தான். ஜோதிடர்களோட புகழும் மங்கும். ஒரே நேரத்தில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பாப்புலாரிட்டி, நேம் அண்ட் ஃபேமெல்லாம் ஜோதிடர்களுக்கு கிடைக்காது. ஜோதிடம் என்பதை ஒரு கலையாக எண்ணி முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சரியாக கைவர பெறுகிறதா என்று பாருங்கள். ஜோதிடம் எழுத தெரிந்தவர்களுக்கு எல்லாம் ஜோதிடம் பார்க்க தெரியாது. ஜோதிடம் எழுதுவது சுலபம்.
கட்டம் போட்டு லக்னம் எங்கே இருக்குது, ராசி எங்கே இருக்குது, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு நம்மளால் ஈஸியாக எழுத முடியும். ஆனால் வாய் திறந்து சொல்லக்கூடிய பலன் பலிதம் இருக்க வேண்டும், வாக்கு பலிதம் இருக்க வேண்டும். ஜோதிடத்தை பல வகையில் பார்க்கலாம். ராசியை மையப்படுத்தி பார்க்கலாம், லகுணத்தை மையப்படுத்தி பார்க்கலாம், திசா புத்தியை மையப்படுத்தி பார்க்கலாம், அந்தரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய விதம் இருக்குது. அதனால் ஜோதிடத்தை முதல்ல கற்றுக்கோங்க. அந்த சரஸ்வதியின் கடாட்சம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். நல்ல ஒரு ஜோதிடரிடம் ஆன்லைனில் கற்றுக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் முடிந்தால் ஒரு குருவிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஒரே நாளையில் கற்றுக்கிட்டு நான் ஒரே வாரத்தில் பத்து நாளையில் ஒரு மாதத்தில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு இதுக்கு பதில் சொல்ல தெரியாது. நான் ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் போது என்னோட குரு கிட்ட என்னோட சேர்ந்து ஆறு பேர் கற்றுக்கிட்டோம். அதில் நிறைய பேர் இப்போ ஜாதகம் பார்க்குறதே இல்லை. சில பேர் ஒரு விஷயத்தை ஒரே நாளையில் கற்றுக்குவாங்க, சில பேர் பத்து நாளையில் கற்றுப்பாங்க, சில பேர் கற்றுக்க மூணு மாதம் ஆறு மாதம் ஆகும். ஜோதிடம் என்பது ஒரு பெரிய கடல். அதை நான் சீக்கிரம் கற்றுக்கிட்டேன், நான் உடனே பலன் சொல்லலாமா, நான் உடனே அதில் சம்பாதிக்கலாமான்னு கேட்டால் எனக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல தெரியாது. நான் ஜோதிடத்தை என்றுமே ஒரு தொழிலாக பார்த்ததே கிடையாது. என்னுடைய பதினெட்டாவது வயதில் நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டேன். இதுவரையில் எத்தனையோ நூறு ஜாதகங்கள் நான் எழுதியிருக்கேன். எத்தனையோ பேருக்கு நான் ஜாதகம் பார்த்துருக்கேன். நான் வாய் திறந்து இவ்வளோ கொடுங்கன்னு நான் கேட்டதே இல்லை. பத்து ரூபா கொடுத்தவங்களும் இருக்காங்க, நூறுரூபா கொடுக்குறவங்களும் இருக்காங்க, ஐநூறுரூபா கொடுத்தவங்களும் இருக்காங்க, வெறும் வெற்றிலை பாக்கு வைத்து பார்த்துட்டு போனவங்களும் இருக்காங்க, அப்புறம் வந்து தரேன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நான் அதை ஒரு கலையாகத்தான் நினைத்தேன். இன்று ஜோதிடம் வியாபாரமாகி இருக்கலாம். நல்ல ஜோதிடர்களுக்கு என்றுமே தனி மவுசு உண்டு. எங்கிருந்தாலும் பூ கடைக்கும் மீன் கடைக்கும் விளம்பரம் தேவையில்லை என்று சொல்வார்கள். நல்ல ஜோதிடர்களுக்கும் அப்படித்தான். முறையாக கற்றுக்கொள்ளுங்கள், சிரத்தையோடு கற்றுக்கொள்ளுங்கள், பக்தியோடு கற்றுக்கொள்ளுங்கள். சரஸ்வதி உங்களுக்கு அருள் புரியட்டும் நண்பரே. வாழ்த்துக்கள்.